அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மூன்றாம் நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் மூன்றையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்ன்னு ரொம்ப அழகா இந்த பாசுரத்தை பாடியிருக்காங்க. இதற்கான பொருளை பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி திருமாலினுடைய வாமன அவதாரத்தை சொல்லியிருக்காங்க. மகாபலி சக்கரவர்த்தி மிக பெரிய யாகம் ஒண்ணு நடத்துறாரு. அந்த யாகத்தினுடைய பலனை அனுபவிக்கணும்னா எல்லாருக்கும் தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால யார் எந்த பொருளை கேட்கிறாங்களோ அதை இல்லேன்னு சொல்லாம அவரு தானம் கொடுத்துட்டு இருக்கார். அந்த சமயம் திருமால் வாமன அவதாரம் எடுத்து வராரு. வாமன அவதாரம் ரொம்ப குட்டையான அவதாரம், ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி அவர் வராராம். வந்து எனக்கு 3 அடி நிலம் கொடுங்க அப்படின்னு கேக்குறாராம். அதை கேட்ட உடனே மகாபலி சக்கரவர்த்தி அவ்வளவு சிரிக்கிறாராம். எனக்கு இந்த தேசமே சொந்தம், நிறைய இடம் இருக்கு, எவ்வளவு வேணாலும் கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா வாமன அவதாரத்துல வந்த திருமால் எனக்கு 3 அடி இடம் போதும், அதை மட்டும் தாங்க அப்படின்னு சொல்றாங்களாம். உடனே மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய கையிலிருந்து தந்தோம் அப்படின்னு தாரை வார்த்த நீர் திருமாலினுடைய கையில பட்ட உடனே விண்ணளவுக்கு உயர்ந்து நின்றாராம். ஒரே அடியில மண்ணுலகையும் மற்றொரு அடியில விண்ணுலகையும் அளந்துட்டு மூன்றாவது அடிக்கு நான் எங்க அளக்குறதுன்னு கேட்டாராம். அப்பதான் மகாபலி சக்கரவர்த்திக்கு வந்தது திருமால் அப்படிங்கிறத அறிஞ்சி தன்னுடைய கர்வத்தை எல்லாம் அழித்து தன்னுடைய தலையை வணங்கி என் தலை மீது வைங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த அவதாரம் தான் வாமன அவதாரம். அத்தகைய வாமன அவதாரத்தை எடுத்து இந்த உலகத்தை அளந்த திருமாலின் பேர் பாடி அவருடைய நாமங்களை சொல்லி அவரின் புகழை பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீராடினால். இந்த பாவை நோன்பு அப்படிங்கிறது பெண்கள் காலையிலேயே எழுந்து நீர்த்துறைக்கு போய் நீராடிட்டு அங்க ஒரு பாவையினுடைய உருவம் செய்து அதற்கு நீராடி பொட்டிட்டு மலர் சூடி வணங்கிட்டு வருவாங்களாம். அதை தான் இந்த ரெண்டாவது வரியில சொல்லியிருக்காங்க. நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீராடினால். இந்த பாவை நோன்பை இந்த மாதிரி செஞ்சோம்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மூன்றாவது வரியில சொல்லியிருக்காங்க.
தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. இந்த பாவை நோன்பு இருந்தா மழை வளம் பெருகும் அப்படிங்கிறத முதல் பாடல்லையே நான் சொல்லியிருந்தேன். அததான் இங்க ஆண்டாள் நாச்சியார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. இதுல தீங்கின்றி அப்படிங்கிற வார்த்தைய நம்ம நல்லா கவனிக்கணும். நாட்டுல மழை பெய்யணுமா, அதுவும் எப்படி பெய்யணும்னா மாசம் 3 முறை மழை பெய்யணுமா, அதுவும் தீங்கின்றி பெய்யணுமா. இல்ல தீங்கின்றி அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, மழை பொழிவு இல்லைனாலும் தீங்கு வரும், மழை அதிகமாக பொழிந்தாலும் தீங்கு நேரும். இப்போ மழை பொழிவு இல்லை அப்படின்னு சொன்னா நாட்டுல வளமே இருக்காது. அப்போ திருடு, கொலை, கொள்ளை, பஞ்சம் போன்ற தீங்குகள் நேரும். அதுவே அதிகப்படியான மழை பொழிவு இருந்தா நாட்டுல இருக்கிற பயிர்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும், அதனாலையும் தீங்கு வரும். அப்போ மழை எப்படி பெய்யணும் அப்படின்னா தீங்கு தராதவாறு அளவாக பெய்யணுமா. அதை தான் ஆண்டாள் நாச்சியார் இறைவனிடம் வேண்டுகிறார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, மாதம் 3 முறை சரியான அளவுல மழை பொழிவு இருக்கணும் அப்படின்னு இறைவன் கிட்ட வேண்டுறாங்க. அடுத்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகளை, அந்த மாதிரி தீங்கில்லாம சரியான அளவுல மழை பொழிஞ்சுது அப்படின்னு சொன்னா நாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓங்கு பெரும் சென்னல், வயல்வெளிகள்ல இருக்கிற கதிர்கள் எல்லாம் நல்லா ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிறைய நெல்மணிகள் எல்லாம் கொடுக்குமா. அதுக்கப்புறம் ஊடு கயலுகளை, அந்த வயலுக்கு பக்கத்துல இருக்கிற வாய்க்கால்ல மீன்கள்லாம் துள்ளி குதிச்சு ஓடுமா. அடுத்து பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, நாடுகளில் சோலைகள் நிறைந்து காணப்படுமா. சோலைகள்ல இருக்கிற மலர்ல வண்டுகள் தேன் உண்டுட்டு உறங்குதான். இதுல எவ்வளவு அழகா அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு வண்டுக்கு ஒரு பூவுல தேவையான அளவுக்கு தேன் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அது இன்னொரு பூவை தேடி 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 போய் தேனை குடிக்கும். அதுவே ஒரே பூவுல அதுக்கு தேவையான அளவுக்கு தேன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது அடுத்த மலரை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாட்டுல இருக்கிற மலர்கள்ல அதிகப்படியான தேன் இருந்ததுனால அது ஒரே பூவுல உண்டுட்டு உறங்குதான். அததான் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆண்டாளுக்கு இந்த பாசுரம் எழுதும் போது அவங்க ஆயர்பாடியில இருக்கிறதாகவே நினைத்து இப்போ பசுக்கள் எப்படி பால் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நாடெல்லாம் வளமையா இருக்கு இல்லைங்களா? அந்த வளமையான நாட்டுல இருக்கிற பசுக்கள் எப்படி பால் கொடுக்கும் அப்படின்னா, தேங்காதே, தன்னுடைய கன்றுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தேக்கி வைக்காமல் புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி, அந்த பசுவினுடைய காம்பை பற்றின உடனேயே வாங்க குடம் நிறைக்கும். எத்தனை குடங்களை வச்சாலும் அத்தனை குடங்களிலும் நிறைய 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 பாலை பொழிந்து கொண்டே இருந்ததாம். வள்ளல் பெரும் பசுக்கள், பசுக்கள் வள்ளல் தன்மையோடு தனக்கு வேணும் அப்படின்னு வச்சுக்காம கேட்பவர்களுக்கு கொடுக்கின்ற வள்ளல்களை போல பாலை கொடுத்துச்சான். அடுத்து கடைசியா சொல்லியிருக்காங்க, நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாவை நோம்ப நாம கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல மட்டும் இல்ல, நாட்டிலையும் செல்வம் நீங்காம செழித்து வளரும் என்பதை தான் இந்த பாடல்ல ஆண்டாள் நமக்கு சொல்லியிருக்காங்க. மற்றும் ஒரு பாசுரத்தோடு நாளை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.